Hi hello welcome and வணக்கம். 10 நிமிஷத்தில் வேலையை முடிக்கக்கூடிய chickengravy தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், இல்லை சமைக்க இப்போ தான் கற்றுக்கிடுறோம் அப்படிங்கிறவங்களா இருக்கட்டும், அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த ரெசிபி ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடயே 3 பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரிய நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளி பழமாக 2 தக்காளி பழமும் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் சிக்கன் மசாலாவோட சேர்த்துக்கிறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறவங்க இந்த ரெசிபியை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். கூட 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. நீங்கள் மூடி போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சிக்கன் பீசஸ்லேருந்து நிறைய தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணி இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு அதுலேருந்து விட்டு வர தண்ணிலே நல்லா குக் ஆயிரும். பெரிய பீசஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மாதிரியே நல்லா 2-3 திருப்பு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 80% அளவு குக் ஆகணும் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் பட்டர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். அப்படி சேர்த்திங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசராக இருக்கும், பார்க்குறதுக்கு அப்படி ஷைனிங்காக சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே மணமாக இருக்கும். இப்போ இந்த பட்டரை போட்டு நல்லா ஒரட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி போடுறதா இருந்தால் மூடி போட்டு இன்னும் ஒரு 7 நிமிஷம் அப்படி இல்லைன்னா ஒரு 8 நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள் நல்லா சிக்கன்லாம் நல்லா குக்காகி வந்திருக்கு. இப்போ இறக்க போகிற சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் இருந்தால் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இன்னும் கெட்டி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பக்கத்துலேயே இருந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா சிக்கன் கூட்டு மாதிரி நம்மளுக்கு சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். உண்மையை சொல்ல போனால் இந்த சிக்கன் ரெசிபி பேர் சோம்பேறி சிக்கன் தான் சொல்லணும். நம்மளுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.